முழு இலங்கையும் தன்னை பற்றி பேச வைத்துவிட்டு எம்மை விட்டும் பிரிந்து சென்ற சகோதரி ஒருவரின் உருக்கமான கதைதான் இன்று பலருடைய முகநூல் பக்கங்களில் பார்க்க முடிகின்றது. பெறுபேறுகள் மாத்திரம்தான் ஒரு மனிதனின் வெற்றிக்கு காரணமில்லை. எந்த ஒரு வெற்றியும் தோல்வியும் நிம்மதியும் சந்தோஷமும் இன்பமும் துன்பமும் வாழ்வும் பிரிவும் இறைவனின் நாட்டத்தை கொண்டே இருக்கின்றது என்று அனைவருக்கும் காட்டிச் சென்றவர்தான் சகோதரி ஹிக்மா. படத்தில் இருக்கும் சகோதரிதான் ஹிக்மா. சில தினங்களுக்கு முன்னர் மறுமை வாழ்வுக்கு சென்றுவிட்டார். இலங்கையின் பொதுத்தராதர சாதாரண பெறுபேறுகள் நேற்று வெளியாகியது. ஆனால் குறித்த சகோதரி தனது பெறுபேறுகளை பார்ப்பதற்கு உயிரோடு இல்லை. ஏனென்றால் அவளை அல்லாஹ் தன்னகத்தே அழைத்து கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். மிக ஓர்மையோடு சிறப்பாக கற்று சிறப்பாக தேர்வெழுதி சிறப்பான பெறுபேற்றை பெற்ற இந்த மாணவி அனுராதபுரம் இகிரிகொல்லாவ பகுதியைச் சேர்ந்தவர். தான் பெற்ற பெறுபேறுகளை பார்ப்பதற்கும் மகிழ்வதற்கும் அவர் இப்போது இங்கில்லை. சகோதரி ஹிக்மாவை இழந்து பரிதவிக்கும் பெற்றோர், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் ஊரார் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். சகோதரி ஹிக்மாவுக்கு மறு உலகில் மேலான அந்தஸ்து கிடைக்க நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். ஹிக்மாவுக்கு மேலான சுவன வாழ்வை இரக்கமுள்ள இறைவன் வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன்.